அடுத்ததாக மகர ராசியில பிறந்திருக்காங்க ஒருத்தங்க அப்படின்னா அவங்களுடைய இதே குணநலங்கள் என்ன, அவங்க எதில் கவனமாக இருக்கணும், அந்த இடத்துல அமைய பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஆளுமை தன்மையா இருக்கும்?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மகரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது சனியினுடைய ஆட்சி வீடா பார்க்குறோம். சனி அப்படின்னு எடுத்துட்டாலே நமக்கு தொழில்காரகன். எனக்கு எனக்கு வந்து ரொம்ப சனி பிடிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னன்னா என் தொழில்காரகன் அப்படிங்கும்போது இது ரொம்ப எல்லாருடைய லைஃப்லையுமே அது இல்லாமல் யாருமே இல்லை. நம்மளுடைய ஜீவனம் அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய தொழிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ம்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்துட்டு பார்வைப்படக்கூடிய இடமா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவினோட குரு செவ்வாயினுடைய அதிகாரத்துவம் வாய்ந்த இடமாவும் இருக்கு. இந்த இடத்துல என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்துவம் இதெல்லாம் ஓகே, பட் வேலை விஷயமா கூட சரி, இவங்கெல்லாம் வேலையில வந்து ரொம்ப இயங்கக்கூடிய தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஓடிட்டே இருப்பாங்க, நல்ல வேலை செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. என்னென்ன உழைப்புக்கேற்ற ஊதியம் பெருசா கிடைக்காது.
ம் ம் ம்
சப்போஸ் இந்த இடத்துல சனி கொஞ்சம் அவங்களுடைய ஜாதகத்துலேயுமே வந்து பிறப்பு ஜாதகத்துலேயுமே வந்து சனி வக்ரம் இருந்துச்சோ அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்குலாம் வந்து தொழில் ரீதியாக ஒரு ஓராடிட்டே இருப்பாங்க.
ம்
நிறைய ஊர்களை விட்டு வெளியில வர்றது, ஒரு ஒரு நிலையான தொழில் இல்லாம போறது, தொழில் இடம் மாறிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான நபர்கள். பொதுவாக வந்து இந்த இடத்துல செவ்வாயும் குருவும் நம்ம சொல்றோம். குரு செவ்வாய் இருக்கிறது போது தொழில் ரீதியான இடம்ங்கிறது ஜெனட்டிக்காவும் குறிக்குது கிட்டத்தட்ட சனி அப்படிங்கிறது. அப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரபு ரீதியான என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் கவனமா இருக்கணும்.
ஓகே.
பரம்பரை சார்ந்த தொழில் செய்யலாம், பரம்பரை சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கிறதோ அதை எல்லாத்தையும் கவனம். இப்போ இவங்க தாத்தாவுக்கு ரெண்டு மேரேஜ் அப்படின்னா இந்த பையனோட மேரேஜ் லைஃப்ல கை வைக்கும், கவனமா இருக்கணும். யாரையாவது யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்கன்னா இந்த பையன் கவனமா இருக்கணும். இது என்னன்னா இந்த பையன் உங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னா எப்பயுமே வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு பணம் பார்க்கக்கூடிய நிலை, இது என்னோட வேலை, எனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் அது எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளியூர் வெளிநாடு வெளி தொடர்பானது, ஒரு இயங்கக்கூடிய அமைப்பில் இருக்குது, ஒரு இன்ஜினியரிங் ரிலேட்டடாக கூட சரி, அது கூட அந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ம் ம்
ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு ஏர்லைன்ஸ் எடுத்துக்கிறோம். ஏர்லைன்ஸ்ன்றது நம்ம வெளியில பார்க்குறதுக்கு ஏர்லைன்ஸ் நம்ம அது தெரியும். அதுக்குள்ளே இருக்க எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு பாட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துப்போமே, இந்த மாதிரியான ஒரு ரொம்ப நுணுக்கமான படிப்புகளை கூட படிச்சுட்டு அதில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை கூட பார்க்க முடியும்.
ஓகே,
அந்த மாதிரியான விஷயங்கள் கிட்டத்தட்ட இவங்களுக்கு என்னன்னா மனம் வந்து ஒரு நிலையற்ற தன்மையில இருக்கும். எப்பயுமே வந்து குழப்பங்கள் ஜாஸ்தியா இருக்கும். உடல் ரீதியா அப்படிங்கும் போதுமே சரி, மன ரீதியாகவும் சரி, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்கள அவங்களா சரி பண்ணிட்டா தான் உண்டு. இவங்களெல்லாம் போயிட்டு நம்ம வந்து சமாதானப்படுத்தி இல்லைப்பா நீ இப்படிதான் அப்படின்லாம் சொன்னாலும் அவங்க அவ்வளோ சீக்கிரம் சமாதானம் ஆக மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க தான் வந்து மருத்துவமும் இவங்களே, நோயும் இவங்களே அப்படிங்கிறது மாதிரி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஸோ இவங்களுக்கு எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் நோய்கள் விஷயத்துல?
இப்போ வந்து சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்கழியில பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தனுசுல இருந்திருக்கும்.
தனுர் ராசியில இருக்கும்.
இப்போ இவங்க வந்து தையில பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகரத்துல இருக்கும். மோஸ்ட் ஆஃப் இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கவர்மெண்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் சாரா கூட இருப்பாங்க, ஒர்க் பண்ணாங்க. டீச்சிங் ப்ரொஃபஷனல் பொதுவாக வந்து இந்த இடத்துல குருவும் செவ்வாயும் பலமா இருக்குன்னு சொல்றோம். அதனால உடல் நலம் சம்பந்தப்பட்டு ஒரு ஜிம் ஜிம் ட்ரைனராக இருக்கட்டும்,
ஒரு ஜிம்மில் இருக்கிறவங்க, இல்ல கிரிக்கெட் எல்லா ஸ்போர்ட்ஸினுடைய மாஸ்டர்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
மாஸ்டர்ஸ் இருக்காங்க. அது மாதிரி நீங்க யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல வந்து பெரிய ஆளா இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட இது இப்போ ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட்ல போய் மெடல் வாங்குறாங்க.
ஆமா,
கவர்மெண்ட் செக்டர் ஒரு ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு உங்களை வந்து பெருமை பெருமிதப்படுத்துறாங்க அப்படின்னா கூட ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதுல நீங்களாம் வந்துட்டு இங்க மகர ராசியில பிறக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க அப்படின்றத சொல்லிக்கலாம்.
அங்கீகாரம் கொடுக்குறாங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நல்ல ஒரு எப்பயுமே வந்து ஒரு சுறுசுறுப்பான ஆள், அது எல்லாமே இருக்கும்.
ம் ம்
எக்ஸ்ட்ரீமா தூ ஒன்றும் இல்லை, நல்லா என்னைய மாதிரி வேலை பார்க்கணும் இல்லை, என்னைய மாதிரி சோம்பேறியும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்கள் வேலைன்னு வந்துட்டா மூணு நாள் கூட நைட்டு போல தூங்காம வேலை பார்ப்பாங்க.
தூங்குறோம். ம்
திடீர்னு என்ன காரணம்னே தெரியாது, போட்டுட்டு பேசாம ரொம்ப அமைதியாக அவங்க பாட்டு ரிலாக்ஸாக தூங்குவாங்க, போகவே மாட்டாங்க அடுத்த நாள்.
ஓகே.
அந்த மாதிரி நபர்களையும் பார்க்க முடியுது. ரொம்ப எக்ஸ்ட்ரீமான, எந்த இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் அவங்களுடைய குணாதிசயங்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அப்பாவினுடைய அனுகூலம் அப்படி கம்மியாக தான் இருக்கும், பெருசாக வந்துட்டு ஈடுபாடு இருக்காது. மோஸ்ட் ஆஃப் the come
again சந்திரன் வந்து பலம் பெறக்கூடிய
ஆமாம், இவங்கெல்லாம் இவங்க வேணால் கவர்மெண்ட் செக்டர்லையோ அல்லது அவங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது அந்த போலீஸ் சம்மந்தப்பட்டு இந்த மாதிரியான யூனிஃபார்ம் ரிலேட்டட்ல இருக்கக்கூடிய நபர்களையும் பார்க்க பார்க்க முடியுது.
ம் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவங்க பார்ட்னர் வரக்கூடிய திசை அப்படின்னா என்ன திசை? அவங்க வீடு அமைப்பு இந்த திசையில இருக்கும், இல்லை அவங்க பார்ட்னர் இந்த திசையில வருவாங்கன்னா தெரியும்.
இவங்களுக்கு வந்து தெற்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தெற்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒய்ஃப் வந்துட்டாங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழணும். யாராக இருந்தாலும் கண்டிப்பாக. ஏன்னா குரு செவ்வாய் வந்து குருவும் செவ்வாய் இங்கே வந்து அதிகத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனியினுடைய ஆதிக்கம் இருக்கும்போது இவங்களுடைய ஜெனட்டிக்ல ஏதாவது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்த நபர்கள் இருந்தாங்கன்னா இவங்க அந்த கரெக்டான ஏஜில் கல்யாணம் பண்றது, விட்டு கொடுக்குற தன்மை இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மூர்க்க குணம் ஜாஸ்தி இருக்கும்.
கண்டிப்பாக
விடா விடவா ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கும் போது அதே மாதிரி
சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும்.
நம்ம ஒரு ஒரு விளையாட்டுல போயிட்டு நம்ம ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது அந்த ஒரு வெறி இருந்தால் தான் நம்மளால ஜெயிக்கவே முடியும். அதே மாதிரிதான் வாழ்க்கையிலும் அதனால ஏதாவது ஒரு ஜெயிச்சு காட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான். என்னன்னா அவங்களுக்கு ஒரு கரெக்டான கிரகங்கள் அமைஞ்சிருச்சு, அந்த இடத்துல பார்வைப்படக்கூடிய இடங்கள்லயும் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா சூப்பரா வந்துருவாங்க. இல்லைன்னா அதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதை பார்த்து நடந்துக்கிட்டாங்கன்னா கரெக்டா இருக்குங்க.
அருமை. அடுத்ததாக கும்பராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள். ஏன்னா நம்ம இப்ப ஏன் இந்த தொகுப்பா ஒண்ணு பாக்குறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை எடுக்கும் போதே இந்த ராசிக்காரர்கள் இவர்களுக்கு இங்க சூரியன் இருக்கு, இல்ல சந்திரன் இருக்கு, இல்ல மற்ற கிரகங்களோட அமைப்பு இருக்குங்கும் போது அவங்க ஒரு முன்னெச்சரிக்கையா இந்தந்த விஷயங்கள்ல இருந்துகிட்டா நல்லாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நேயர்களுக்காக இந்த ஒரு சிறப்பு பதிவே நம்ம வந்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க
கும்ப ராசியில பிறந்திருக்காங்க. ஸோ எந்த மாதத்துல சூரியன் அந்த இடத்துல இருக்கும், அவங்களுக்கான கவனமா இருக்க வேண்டிய நோய்கள் என்ன, அவங்களோட குணாதிசயம் எந்த திசையில இருந்து பார்ட்னர்?
மேம். பொதுவாக வந்து கும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இங்கேயும் வந்து சனியினுடைய ஆட்சி பெற்ற வீடா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் பார்வைப்படக்கூடிய இடமாவும் இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நிறைய வந்துட்டு மருத்துவர்கள் கிட்டத்தட்ட சூரியன் அங்கே பவரா இருக்குன்னும் போதே நம்ம சொல்லிக்கலாம்.
ஆமாம், மெடிக்கல்.
ஃபர்ஸ்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா மாசியில பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து சூரியன் பவரா இருக்கும். இவங்களுக்கும் அப்பாவினுடைய அனுகூலம் ரொம்ப குறைவா இருக்கும். சில பேருக்கு அப்பா இல்லாம கூட இருக்கலாம். சரிங்களா? அந்த அப்பாவினுடைய பாண்டிங் வந்து இல்லாம இருக்கும்.
அந்த அந்த அதே அதே பண்புகள் தான் கேட்டால். ஏன்னா நம்ம சொல்லுவோம் மாதிரி சூரியன் குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்தால் ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
இருந்தா ஆமா ஆமா.
அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய கவர்மெண்ட் செக்டர்ல ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்டர் இந்த கும்பராசினியர்களாக இருப்பாங்க.
ம்.
டாக்டர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் இந்த கும்பராசினியர்களாக இருப்பாங்க. என்னன்னா இவங்களுக்குள்ள வந்து ரகசிய குணங்கள் ரெண்டு இருக்கும்.
ஓகே.
எப்பயும் நிறைய விஷயங்களை கொடுத்தீங்க அப்படின்னா ரகசியமா சில விஷயங்களை வச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கும்பம் அப்படிங்கும்போது நிறைய அந்த வெற்றுப்பானை அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் உள்ள வச்சுட்டு இருப்பாங்க.
உள்ள இருக்கும். ம் ம்.
என்னன்னா ஒருத்தவங்களை காயப்படுத்துறதும் சரி, அவங்கள மாதிரி நல்ல அனுசரணையா பாத்துக்கிறதும் கிடையாது, அவங்கள மாதிரி காயப்படுத்தவும் முடியாது.
ஓகே.
எக்ஸ்ட்ரீமான ரெண்டுமே இருக்குங்க.
ஓகே.
எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த பொதுவாக அந்த அமாவாசையில பிறக்கிற பிள்ளைங்க, சப்போஸ் நம்ம இங்க சந்திரன் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லும்போது நம்ம சொன்ன மாதிரி மாசி மாசத்துல பிறந்த பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் ஒன்னா இருக்கும்.
ஆமா. இருக்கும். ம்.
இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்த கூட வந்து எல்லாத்தையும் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி அறிவு ஞானம் இதெல்லாம் இருக்கும். இவங்களுக்கு வந்து அப்பாவினோட அனுகூலம் இருக்கான்னு சொல்லுவாங்க. அப்போ அம்மா தான் ரொம்ப பேம்பரிங், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க.
திருப்பியும் ம்.
எதையும் வந்துட்டு ஈஸியாக எடுத்துட்டு போகக்கூடிய தன்மை கம்மியா இருக்கும். இன்னொன்று வந்து என்ன, வார்த்தைகளால காயப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும்.
ஓகே.
ஒரு சில பேருக்கு வந்துட்டு இல்லை ஒரு சின்ன விஷயம் என்னன்னா தங்கமா பார்ப்பாங்க, உங்களுக்கு கஷ்டம்னு வந்து ஹெல்ப்பும் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதே சமயத்துல வந்துட்டு செஞ்சுட்டு நான் வந்து காயப்படுத்துறவங்க அந்த மாதிரியான சூழ்நிலை.
சொல்லியும் காட்டுறதும். ம் ம்.
அது எதுவும் அது இவங்க செஞ்சாங்கனாலே அந்த இடத்துல போய் இவங்க காயப்படணுன்ற ஒரு விதியும் பாவம் அவங்களுடைய நிலைமையா இருக்கு.
கண்டிப்பாக இருக்கு. ம்.
இவங்க நிறைய பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில பிறக்கக்கூடியவங்களுக்கு வந்து தாமத திருமணம் நிறைய நடக்கிறத பார்க்க முடியுது. சில பேருக்கு திருமணம் ரெண்டு வாழ்க்கை அமையிறதும் பார்க்க முடியுது.
ஓகே.
மோஸ்ட் ஆஃப் அவங்களோட ஜாதகத்துல ஏதாவது பரிவர்த்தனையான கிரகங்கள் இருந்துச்சுன்னா கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டு திருமணத்துக்கு கொடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த கட்டத்துல இந்த கிரகம் நிக்காமல் இருந்தால் இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நவ கிரகங்கள் தான் இருக்கு. இதுல வந்து இந்த கும்ப ராசின்ற கட்டத்துல இந்த கிரகம் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நன்மையா இருக்கும்னா எந்த கிரகம் அங்க இல்லாம?
மேம் அப்படிலாம் எதுவுமே சொல்ல முடியாது மேம். எந்த எல்லா கிரகத்துக்குமான நன்மை தீமை எல்லாமே கலந்துதான் இருக்கு. இப்போ ஒரு இடத்துல நீங்க பவரா வரணும் அப்படின்னா ஒரு ஆளுமை பண்பு நிறைஞ்ச ஒருத்தரா இருக்கீங்க, ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் வர்றீங்க, ஒரு பெரிய ஆளா பார்க்க போறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு சூரியன் அந்த இடத்துல பவரா இருக்கணும்.
ம்.
இதே சூரியன் வந்து உங்களுக்கு பவரா இருக்கும்போது உங்க அப்பாவுடைய அனுகூலம் இல்லாம போகணுன்றது விதி.
ஏன்னா சனியின் வீட்டுல சூரியன் இருக்கும்போது சனி சூரியன் ஆகாத ஒரு கிரகங்கள்ன்ற மாதிரி சொல்றோம்.
அதுதான் எப்ப வேலையை விடுவிட்டு இது வெளியில வருவாங்கன்னே சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் வந்து திடீர்னு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா திடீர்னு எனக்கு இல்லை வேலை பிடிக்கல, சப்போஸ் வேலையை ஏதோ வேணாம்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அந்த சூரியன் பவர் அந்த குரூப் எந்த ஏஜ்லனாலும் சரி அவங்க ஒரு தனித்துவமா ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு நிலையை கொடுத்துரும்.
நிச்சயமாக
யாருக்கு கீழே போய் வேலை பார்த்துட்டு நல்லபடியாக இல்லைங்க நான் மேனேஜரிங் லெவலில் இருக்கேன், ஒரு பத்து பேர் எனக்கு கீழே வேலை பார்க்குறாங்க, எனக்கு நல்ல ஏர்னிங்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு இருந்தா கூட ஒன்றும் இல்லை ஒரு வார்த்தை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அந்த அந்த ஆள் யார் என்ன சொல்றதுக்கு, எனக்கு மரியாதை கிடையாது, நான் இங்கே இருக்கணும் அவசியம் கிடையாது, கிளம்பி வந்துட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி. ம்.
வந்து நாளைக்கே நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கும் உங்களுக்கு.
இவங்க வந்து உடல் ரீதியா கவனமா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி நோய் தாக்கங்கள் வர வாய்ப்பு இருக்கு? முன்னாடியே இவங்க கவனமா இருக்கணும்னா என்ன மாதிரி விஷயத்துல?
பொதுவாக மேம் இப்போ ஜெனட்டிக்கான நோய் என்ன இருக்கோ அதில் அவங்க கவனமாக இருக்கும். ஏன்னா சனி இங்கே வந்து ஆட்சியாட வீடுன்ற போது ஜெனட்டிக் ரீதியான விஷயங்களை கவனமாக இருக்கணும். பொதுவாக வந்துட்டு உடல் ரீதியான பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்களுக்கு ரொம்ப பூர்வீக நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களை பார்க்கணும்.
ம்
இந்த இவங்க ஏதோ காரணத்தினால என்ன பண்ணணும்னா அந்த குடும்பத்தை விட்டு வெளியில ஊத்தி போய் போட்டுரும் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை.
ம்
சப்போஸ் இந்த பையன் வந்து சனி வக்ரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவனோட பையனோட ஜாதகத்துல. இப்போ என்னன்னா அம்மா அப்பா வே கவர்மெண்ட் வேலையில இருக்காரு, திடீர்னு சம்மந்தமே இல்லாம வேலை போகும்னு சொல்றோம். அதே மாதிரி வேலையை வேலை மாத்திப்பாரு. இதே வந்து அவங்களோட குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது ஃபேமிலி ரிலேட்டட் அட்டாச்மெண்ட், எங்க எங்க ஊர்ல இந்த மாதிரிலாம் நடக்கும் திருவிழா, எப்படிலாம் இருப்போம் அப்படின்ற பெருமை பேசுவாரே தவிர்த்து சப்போஸ் அவருக்கு போய் அங்க கலந்துக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அமையாம, ஏன்னா அந்த பையன் வெளியூருக்கு வெளியூருக்கு போயிடுவான், எல்லா ஒரு சந்தோஷமா நிகழ்வுகளை கலந்துக்க முடியாத சூழ்நிலைகள் அமைஞ்சு போயிடும்.
ம் ம் ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ஈடுபாடு, நல்லா வேலை பார்ப்பேங்க, ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்தோடனே நான் பாட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு பணத்தை சம்பாதிச்சோமா, போய் ஊர்ல செட்டில் ஆனோமா, பிறந்த ஊர்ல இருந்தோமா அப்படி இருந்துட்டு போயிடணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேள்விப்படுறோம். அவங்களோட ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்படிதான் இருக்கும்.
கும்பராசியா தான் இருக்கும்.
கும்பராசி நேயர்களா இருப்பாங்க. அவங்களோட இடத்துல சனி வக்ரம் வந்தா குறிப்பிட்ட வயசுல வெளில கொண்டு போயிடுது. இப்போ ஒன்றும் இல்லை, அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லா உறவுகளும் இருப்பாங்க. அந்த டைம்ல அந்த பையன் வெளில போவான். கிட்டத்தட்ட எல்லாரும் வயசாகி டிக்கெட் வாங்கிடுவாங்க. அந்த டைம்ல போய் இந்த பையன் வெறும் வீடு மட்டும் இருக்கும், அங்கே போய் திருப்பி இந்த பையன் உள்ள போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சு போயிடும்.
ம் ம் ஸோ இவங்களுக்கு பார்ட்னர் வரக்கூடிய திசை இல்லை இவங்க இருக்கக்கூடிய வீட்டினுடைய திசைன்னா எதுவா இருக்கும்?
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையிலேருந்து பார்ட்னர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய வீடுமே வந்து தெற்கு திசை அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கணும். ஒரு கரெக்டான உணவு முறைகள் எடுத்துக்கணும். செரிமான தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜெனட்டிக்கான இஷ்யூஸ் என்ன இருக்கோ அதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் இஷ்யூஸாக இருக்கும். தலைவலி பிரச்சனை, தலைவலி, கண்ணாடி போடுறது, பல் பிரச்சனை இதெல்லாம் இருக்கும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
சரி, இறுதியாக வந்து மீன ராசி. ஒருத்தர் மீன ராசியில பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயங்கள் கவனமாக இருக்க வேண்டியவை, அவங்களுக்கான பார்ட்னர் அண்ட் வீடு அமையக்கூடிய திசைகள் என்னவா இருக்கு?
இப்போ இறுதியாக பார்க்குறோம் அப்படிங்கும்போது இப்போ மீனத்தினுடைய ஆட்சி வீடுன்னு பார்க்குறது குருவாக பார்க்குறோம். இங்கே வந்து சுக்கிரன் உச்சமாறுது, புதன் நீச்சமாறுதுங்க. இப்போ நம்மளோட டாபிக் திருப்பி நம்ம இங்கேயே கொண்டு வர மாதிரியான சூழ்நிலைகள் அமையுது. பொதுவாக வந்துட்டு சுயம் சுயம்னு அடையாளம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய நிலை. ஏன்னா இப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்கெல்லாம் வந்துட்டு அலசி ஆராயக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்கிறோம். இவங்களோட அடையாளத்தை தக்க வைக்கிறதுக்கு போராடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டெவலப், இவங்கள மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமான ரொம்ப நல்ல ஒரு அறிவுள்ள ஆட்களை பார்க்கவே முடியாது. எல்லாத்துலேயுமே வந்துட்டு இது எதனால நடக்குது, இது இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அலசி ஆராயக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி எது எந்த ஒரு விஷயத்த பேசலாம், எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா இவங்க மூலமா என்ன எனக்கு ஆதாயம் பெறுவோம், ஒன்றும் பணமா இருக்கலாம், இல்லை அதுக்கு தேவையான ஒரு நாலேஜபிள் ஷேரிங் ஏதாவது இருக்கும். இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம் இப்ப இவங்களுக்கு இதே இடத்துல வந்து சூரியன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, புதன் இருக்கு, சனி இருக்கு, நாலு கிரக சேர்க்கை இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப அவங்களுக்கான குணாதிசய அமைப்புகள் எப்படி இருக்கும்?
இப்போ வந்து இப்போ சூரியன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும்போது இந்த இடத்துல பங்குனியில பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சூரியன் பவரா இருக்கும்.
ம் ஆமா.
இப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம சந் ராசிக்காரங்க அப்படிங்கும்போது சந்திரன், இதே மாதிரி அமாவாசையில பிறக்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்கலாங்க, அவங்களுக்கும் அம்பாவினுடைய அனுகூலம் குறைவா இருக்கும்னு பாக்குறோம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லா கிரகங்களும் இந்த இடத்துல ஒண்ணா இருக்கும்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை கண்டிப்பா வந்து இந்த இடத்துல வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே.
குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது தாமத திருமணம், காதல் திருமணம் நிறைய பேர் பண்றதை பார்க்க முடியுதுங்க. நிறைய மீனராசிக்காரங்க காதல் திருமணம் பண்றாங்க. இது ஒரு காதல் தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். முன்னாடியே வரப்போற உறவு கூட வந்து இதுதான் நமக்கு திருமணம் பண்ணிக்க போற பொண்ணு, இதான் நம்ம திருமணம் பண்ணிக்கக்கூடிய பையன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பரிச்சயப்பட்டிருந்தாங்கன்னா தான் நல்லது. பேசி பழகி புரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும்லாம் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா லைஃப் ரொம்ப ரொம்ப கஷ்டம். குணாதிசயங்கள் அந்த மாதிரி இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எல்லா கிரகமும் ஒன்றா இருக்கும்போது இவங்களுக்கான ஒரு எக்ஸ்ட்ரீமான விஷயம் நல்லது அப்படிங்கும்போது சுகபோக வாழ்க்கை வாழணும். இவங்க கேட்குற விஷயங்கள், இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கார் வாங்கினாலும் சரி லக்ஸரி கார் வாங்கணும்னு நினைப்பாங்க. எக்ஸ்ட்ரீமான சிந்தனைகள் இருக்கும். வீடு வாங்கினாலும் சரி நல்ல லக்ஸரி வீடா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்த அளவுக்கு காதல், கல்யாணம் இந்த மாதிரியான ஒரு நாட்டம் இருக்கோ எக்ஸ்ட்ரீமான ஆன்மீக சிந்தனைகளும் சில பேருக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க ஜாதகத்துல குரு கேதுலாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆள் வந்து எக்ஸ்ட்ரீமா போயிட்டு லவ் மேரேஜ் பண்ணிட்டு போறதையும் பார்க்க முடியுது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை உம் எனக்கு வந்து இங்க ஞான தேடல் நிறைய இருக்கு, அதுல ஒரு குறிப்பிட்ட கிரக அமைப்புகள் இருக்கு அவங்களோட.
இதுல வந்து வக்கரம், விளிம்பு, பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலன்கள் இருக்கும்?
மேம் இப்போ வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை இருந்துச்சு அப்படின்னாலே இவங்க வந்துட்டு இவங்களோட பேர் கெட்டு போகும்னு சொல்றோம் இல்லையா? கெட்டு போகும் மீன்ஸ் என்னன்னா அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க எடுக்க போறாங்க.
ஓகே.
குழந்தை பிறப்புக்கான சிக்கல் இருக்கும், அதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்றது சில பேர் பார்க்க முடியுது.
ம்.
சப்போஸ் இல்லை இவங்களுடைய வாழ்க்கையை இவங்களே கையில எடுத்துப்பாங்க. சப்போஸ் இதுல சூரியன் மேல நமக்கு பவரா இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இவங்க அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ற அளவுக்கு கூட கொண்டு போய் ஒரு தைரியத்தை கொடுக்குறது பார்த்தீங்களா, ஒரு துணிச்சல் இருக்கும், எதுக்குமே பயங்கள் எக்ஸ்ட்ரீமா யோசிக்கக்கூடிய ஒரு நபர்களையும் பார்க்க முடியுது.
எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு துணிஞ்சு இறங்கக்கூடியவங்களா இருக்கும்.
என்னன்னா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு அப்படிங்கிறது விஷயத்துக்குலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க நபர்கள்.
ம்.
என்னன்னா இவங்க அம்மானாலையும் உங்களுடைய அப்பானாலையுமே இந்த பையனுடைய வாழ்க்கையை பெருசா வந்துட்டு ஈடுபாடு பார்த்துக்க முடியறது கிடையாது. மோ மோஸ்ட் ஆஃப் இவங்களே அவங்களுடைய முடிவுகள் எடுத்துடுறாங்க. அது ஒண்ணுதான் இவங்களுடைய பெரிய மைனஸுமே.
இவங்க கவனம் ஆ சொல்லி முடி.
இதுல என்னன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய நிலையில இருப்பாங்கன்னு நம்ம சொல்றோம். நிறைய டீச்சிங் ப்ரொஃபஷனல் இருக்கவங்கள பார்க்க முடியுது. நிறைய வந்து பணம் புழங்கக்கூடிய இடம், ஒரு ஏஜென்சி, ஒரு பெரிய பெரிய பணம் கைமாற்றக்கூடிய இடங்கள் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ராசி நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். இருக்கிறவங்க வேலை பண்றாங்க.
அதான் எக்ஸ்ட்ரீமான ஒரு சுகபோக வாழ்க்கை பெரிய பெரிய அளவுல பார்க்கக்கூடிய நபர்களும் இவங்க தான்.
ம்.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல சம் மற்ற கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரீமான ஞான தேடல்.
ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இவங்க எந்த நோய்கள்ல வந்து கவனமா இருக்கணும், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, முன்னாடியே கவனமா இருந்துக்கோங்கன்னா என்ன?
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லா கிரகமும் ஒண்ணா அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட புதனுடைய சம்மந்தப்படும் ஸ்கின் ரிலேட்டடான விஷயங்கள் கவனமா இருக்கணும்.
ம்
ஏதாவது அவங்களுடைய ஜெனட்டிக் ரிலேட்டடா ஏதாவது சம்திங் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுல கவனமா இருக்கணும். குடல் சம்மந்தப்பட்டு, குடல் வாய்ப்பு சம்மந்தப்பட்டு இந்த ஆசன உறுப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா நமக்கு, அதுல எல்லாம் வந்து இந்த கான்ட்ரிபியூஷன் ரொம்ப மோஷன் போடுற பிரச்சனை, மலக்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய இந்த செவ்வாயும் அந்த இடத்துல பலமா சப்போஸ் இருந்தது அப்படின்னா இந்த ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கும்.
கண்டென்ட்.
பொதுவாக வந்து நமக்கு ரத்தத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜியே வருங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுல வந்து ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்க மாதிரி இருக்கும். இவங்கெல்லாம் என்ன பண்ணும், அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிற அந்த நாலு காரணம் பொதுவாக செவ்வாய் இருந்தாலே வந்துட்டு ஒன்று அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பு, ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கும், அதை போய் செக் பண்ணிக்கிறதுனால நம்ம பொதுவாக சொல்வோம். அது மாதிரி இந்த ஹீமோ இவங்களுக்கும் இந்த செவ்வாய் இருக்குது அப்படின்னா அதில் கவனமாக இருக்கணும். இல்லை சப்போஸ் இது குருவினுடைய வீடாக இருக்கும்போது இந்த இடத்துல செவ்வாய் வந்ததுன்னா குடும்ப வாழ்க்கை கவனமாக இருக்கணும். குரு செவ்வாய் வந்தாலே வந்துட்டு தேவையில்லாத வம்பு வழக்கு பஞ்சாயத்து வந்துடலாம்,
ஓகே, ஸோ அதுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும்.
கவனமாக இருக்கணும். நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் கொடுத்துரும். அது
ஏன்னா இது குரு செவ்வாய் காம்பினேஷன் தான் இல்ல, குரு வீட்டுல செவ்வாய் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இருந்தாலுமே அதனுடைய வர்றதை பார்க்க முடியுது. ஏன்னா நீங்க இப்ப சுக்கிரனும் புதனும் அங்க முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமாம் ஆமா,
அப்ப க திருமண வாழ்க்கைன்னு வரும்போது இதுக்கான விஷயங்களையும் கொடுக்கறத பார்க்க முடியுதுங்க.
கண்டிப்பாக. இவங்களுக்கான பார்ட்னர் வரக்கூடிய திசை அப்படின்னா
இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கான தொழில் ஸ்தாபனமாகவும் இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், வடக்கு திசையில அமையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்புகள் அதிகம். சரி, ஸோ இவ்வளவு நேரம் வந்து பன்னெண்டு ராசிக்கான குணாதிசயங்களை பத்தி ரொம்ப அழகா விளக்கமா அவங்களுக்கான நோய் தாக்கம் என்னவா இருக்கும், அவங்களுக்கு ஆட்சி உச்சமா என்ன இருக்கும், அதே மாதிரி எந்த திசையிலேருந்து பார்ட்னர் அமைவாங்கன்னு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இதை தாண்டி நிறைய பேர் வந்து உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா நீங்க வந்து அதை காதல் ஜோதிடன்றதை தாண்டி ஆஹ் குடும்பத்துக்கும் நிறைய விதமான விஷயங்கள் நீங்க சொல்றீங்க. அதாவது நேத்து என்ன நடந்தது, இன்னைக்கு காலையில என்ன விஷயங்கள் பண்ணீங்கன்ற வரைக்கும். இந்த புது வருட ஒரு சலுகையை வந்து பாக்குற நேர்கள் இந்த முப்பது முப்பத்தொன்னு உங்ககிட்ட ஜாதகம் புக் பண்றாங்கன்னா அவங்களுக்கான சலுகைகள் என்ன மாதிரி நீங்க வந்து வச்சிருக்கீங்கன்றதை நேர்களுக்கு சொல்லுங்க.
மேம், இந்த வருடத்துல நம்மளோட நேயர்களுக்காக ஒரு ஆஃபர் போட்டிருக்கேன் மேம். இப்போ வந்து முப்பது முப்பத்தி ஒண்ணுல வந்து யாரெல்லாம் புக் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் வந்துட்டு பாதி விலையில ஃபைவ் நைன்டி நைன்ல வந்து அவங்களுக்கு நான் ஜாதகம் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கேன் மேம்.
ம் ஓகே,
யாரெல்லாம் புக் பண்றாங்களோ அந்த ரெண்டு தேதியில வந்து புக் பண்ணிக்கட்டும். அவங்களுக்கான கரெக்டான அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துட்டு அவங்களுக்கான விடைகளை கொடுத்துடலாம். என்ன மாதிரியான ஜாதகங்கள் இருக்கு, எப்படியெல்லாம் அவங்களுக்கு வாழ்க்கை இருக்க போறதுன்ற ஒரு அடுத்து வரப்போற நியூ இயர்ல அவங்க எதெல்லாம் சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத நேயர்களுக்கு கொடுத்துடலாம் மேம்.
கண்டிப்பா. ஏன்னா பிறக்கிற புது வருஷம் எப்படி இருக்குங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த ஒரு சலுகை அருமையான சலுகை தான். பார்த்துட்டு இருக்க நேர்கள் வாய்ப்பை தவற விடாதீங்க. வர டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று இந்த இரண்டு நாட்கள் நம்மளுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேமுடைய நம்பர் வந்து ஸ்கிரீன்ல தெரியும் உங்களுக்கு. இப்பயே ஸ்லாட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில ஒரு ஜாதகம் பாக்குறாங்க. இதே நீங்க குடும்ப பேக்கேஜா பார்க்கும்பொழுது அதற்கு தனி வந்து என்ன சலுகை அப்படிங்கறது நீங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அருமையான அழகான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி.